Welcome to my channel. இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு பாடத்திலிருந்து நம்ம அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தத்தில், வேலூர் மாவட்டத்தில் இருக்க குடியாத்தம் அப்படின்ற ஒரு பிளேஸு, அங்கே வந்து நெய்யப்பட்டாங்க தேசிய கொடியை. இக்கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் செங்கோட்டையில் வந்து பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஏற்றினார். இக்கொடி தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் உள்ள அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இந்த தேசிய கொடி எங்கே பாதுகாக்கப்பட்டு வராங்கன்னா சென்னையில் இருக்கிற புனித ஜார்ஜ் கோட்டையில் தான் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக வந்து தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். அது எந்த மொழியில் இயற்றினார்னா வங்காள மொழியில் இயற்றியிருக்காரு. ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை யார்னா தேவேந்திரநாத் தாகூர். இந்திய பிரம்ம சமாஜம் அல்லது ஆதி பிரம்ம சமாஜத்தின் தலைவர். இவரின் சகோதரர் யாரோட சகோதரர் பார்த்தா ரவீந்திரநாத் தாகூரோட சகோதரர் யாருன்னா சத்யேந்திரநாத் தாகூர். இந்திய ஆட்சி பணியில் சேர்ந்த முதல் இந்தியர் யாருன்னா சத்யேந்திரநாத் தாகூர் தான். இவர் வந்து ரவீந்திரநாத் தாகூரோட சகோதரர். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதின் படி கவர்னர் ஜெனரலின் நிர்வாகக் குழுவின் நியமனம் செய்யப்பட்ட முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் பிரதா பிரசாந்த் சின்ஹா. பாலகங்காதர திலகர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதாவது எட்டு ஒன்பது ஏழு, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என முழங்கினார். யாரு? பாலகங்காதர திலகர். பாரதியார் திலகரின் டெர்ம்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்னும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தார். யாரு? பாரதியார். Thank you.